போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கன் மாதே வளருதியோவன் செவியோனின் செவிதான் மாதேவன் வாரழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய்க்கெட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளிகின் மேல் நின்றும் புரண்டிங்கனே தேனுமாகால் கிடந்தாள் என்னே என்னே ஈதே இந்தோழி பரிசேலோரிம்பாவாய். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசியை அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்று மூச்சுகள். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2054, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மார்கழி திங்கள் 7ஆம் நாள், பொது ஆண்டு 2023 டிசம்பர் 25ஆம் நாள் திங்கட்கிழமை, 14ஆம் வளர்பிறை நாளை காலை 5:50 மணி வரை. ரோகிணி விண்மீன் இரவு 10:45 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 609வது திருக்குறள். குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். அருட்பணுவல். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், பாவைப்பாடல். பாசம்பரஞ்சோதிக்கின்பாய் ராப்பகல் நாம் பேசும் போதெப்போதிப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையார் நேரிழையீர் சீசீவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்குக் கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கன் பார்யாம் ஆரேலோரெம்பாவாய். திங்கட்கிழமை பாவைப்பாடல். முத்தன்ன விண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்த நத்தன் ஆனந்தன் அமுத நின்றள்ளூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடைதரவாய் வத்துடையீர் ஈசன் பழடியீர் வங்குடையீர் புத்தடியோம் உண்மை தீர்த்தாட்கொண்டாற் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோ மறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். நிழற்கோளாகிய கேது, தலம் திருக்காளத்தி, பாவைப்பாடல். ஒன்னித்திளநகையாயின் நம்புளந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ இன்னிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணைத்து இன்றவமே காலத்தைப் போக்காதே விண்ணுக்கொரு மருந்து வேத விழுப்புரளை கண்ணுக்கினி யானை பாடிக் கசிந்துள்ளம் உள்ளக்கு நின்றுருகையாமாட்டோம் நீயே வந்தென்னிக்குறையுள் தீவிலேலோரெம்பாவாய்.
நேசநாயனார், மங்கையர்க்கரசியார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, கண்ணபிரான், திருநாளைப்போவார், நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் அருட்பணுவல். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தென்வாய் வடிரீ கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக்கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்மோடு பிணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடு மகிழ்வும் கோதுநல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தீபம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைபுறா வளனும் ஏமரும் பரதாரம் நச்சிடானன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய வேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இயேசு கிறிஸ்து பிறந்த இந்நாளிலே பிறந்த நாள் காணும் மணியகாரன்பாளையம் அகிலாதேவி அசோக்குமார், இலக்கியவேல் மணிகண்டன், ஏமலதா, சசிகலாவின் அம்மா மலர், தீபிகா, அர்ஜுன் ஆகியோரும், மணநாள் காணும் கணிப்பொறித்துறை வைஷ்ணவின் அண்ணன் அண்ணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போற்றி அருளுகனின் ஆதியாம்பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், மார்கழி வைகறை வழிபாடு, பாவை நோன்பு, தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று மேட்டுப்பாளையம் முருகன் கோயிலில் நடைபெறும் மலர்காவடியிலும் அன்பர்கள் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.